சகோதரர் தாரா மகேஷ்குமார் அவர்கள், அவர் வந்து பார்த்திங்கன்னா கடந்த மாதத்தில், அதாவது போன மாதத்தில் பிளட் குரூப்பை வச்சு நம்மளுடைய யோகா அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பலன் சிறப்பாக சொன்னார். இவருடைய டைட்டிலே பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். எல்லாரும் சொல்கிறது, எல்லாரும் அந்த நவகிரகங்களை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். இருந்தாலும் இவர் இன்றைக்கி வந்து யோகா அமைப்புகள் சொல்கிறது என்ன அப்படின்னா, இப்போ 27 நாம யோகங்கள் அவர் அதை பற்றி சொல்ல வரல. அதே போல் லக்னத்திலேருந்து பார்த்தீங்கன்னா 2வது 4வது நட்சத்திரம் அப்படின்னு நீங்கள் தாராபலனை இயக்குங்க அப்படிங்கிறதையும் சொல்ல வரல. அவர் லக்ன புள்ளிக்கு முன்னும் பின்னும் அமைந்துள்ள யோகம் என்ன அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி பேச வராரு. அவருடைய கருத்துக்கள் இன்றைக்கி பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே பயனுள்ளதாகவும் இருக்கும். நோட் பண்ணுறவங்க நோட் பண்ணிக்கோங்க. வாங்க சகோதரர் பேசுங்க.
ஓம் சிஷ்ட மகா கணபதியாய நமக. ஓம் உச்சிஷ்ட மகா கணபதியாய நமக. ஓம் உச்சிஷ்ட மகா கணபதியாய நமக. அறிவோம் நன்றாள்க, குருவாழ்க, குருவே துணை. எங்களை எல்லாம் மாணவர்களாக படிக்க வைத்து மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார் என்கிற திருக்குறளுக்கிணங்க மீனம் ராஜா ஐயா அவர்கள் எங்களையெல்லாம் ஒருங்கிணைச்சு அந்த பணியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கூடிய லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் 4வது மாதாந்திர கருத்தரங்கம் மற்றும் திருப்பூர் சகோதரி அப்படிங்கிற போதே எனக்கு சகோதரிகள் அப்படிங்கும்போதே என்ன தோணுதுன்னா, நாங்கள் என் கூட பிறந்தவர் ஒரு தம்பி. ஸோ எனக்கு அக்காவோ தங்கச்சியோ கிடையாது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கப்புறம் இவ்வளவு சகோதரிகள் இருக்கிறாங்க போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. காரணம், தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படிங்கிற வார்த்தையை காட்டிலும் இனி வருகின்ற காலகட்டங்களிலே ஒரு சகோதரன் ஒரு சகோதரிக்கும் செய்ய வேண்டிய மரியாதைகளும் அந்த சகோதரன் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறார்கள் என்பதை இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது எல்லாரும் என்னுடைய நிகழ்ச்சியை பார்த்துட்டு ஒரு நல்ல விதமான ஒரு மதிப்பு மரியாதைகள் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் இது இந்த லலிதாம்பிகை ஜோதிட கருத்தரங்கத்துக்கு தான் இந்த வெற்றியை சேரும். அவர்களுக்கு சமர்ப்பித்து கொண்டு நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025லிருந்து 2050 நோக்கி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம எவ்வளோ கடந்து வந்திருக்கிறோம், இது வரைக்கும் எவ்வளோ நீ கடக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யோகம். இந்த யோகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகாதம், ஹர்ஷணம், வஜ்ரம், சித்தி, வியாபாதம், வரியான், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்பிரம், பிராமியம், ஐந்தரம், வைதிருதி.
இப்படித்தான் இந்த யோகங்கள் இதில் இருக்குது. இந்த யோகத்தை நம்ம எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆராய்ச்சி. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னத்துக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா ஒரு கணவன் மனைவி பின்னாடி போவாங்க. லக்னத்துக்கு பின்னாடி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், கணவன் மனைவி பின்னாடி போவாங்க. இதுதான் இதில் இருக்கிற சூட்சமம். அப்போ என்ன கேட்டிங்கன்னா, லக்னம் அப்படிங்கிறது என்ன கேட்டிங்கன்னா, எஞ்சான் உடம்புக்கு பிரதானம் லக்னம். இந்த உடம்புக்கு வந்து என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து இப்போ மேடமெல்லாம் இவங்களாம் சகோதரிகளை வந்து இன்றைக்கி சந்திக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது யோகம். இந்த யோகம் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு லக்னத்துக்கு வந்து முன்னாடி இருக்குது, அது செவ்வாய் வீட்டில் இருக்குது. அப்போ செவ்வாய் வீட்டில் இருக்க பிறந்தவங்க சுக்கிரனை பார்க்கறனால சகோதரிகளுடைய வாழ்வாதாரங்கள் என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன கருத்துக்களை பேசுகிறாங்க அப்படின்னு இங்கே வந்தோம்னா எனக்கு இங்கே யோகம் வேலை செய்யுது. அந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் பின்னாடி யோகம் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தலைவர் பின்னாடி ஒரு தொண்டர்கள் போகும் காலம், ஒரு காதலன் ஒரு காதலி பின்னே போகும் காலம். இந்த யோகங்கள்லாம் வந்து இந்த யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருமே ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் இந்த யோகத்தை மையமாக வச்சு பாருங்கள். லக்னத்தோடு இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு பிரபலமான யோகம். லக்னத்தை விட்டு 6, 8, 12 ட்ராவல் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற ஒரு மனக்கவலையை கொடுக்குற காலம். ஒவ்வொரு ஜோதிடர்களும் இங்கே வந்து பேசக்கூடிய அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு 10 ஆண்டு காலங்கள் நல்ல ஒரு அனுபவங்கள் பெற்ற ஜோதிடர்களாக தான் நம்ம தெரிகிறோம். நம்ம செல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரோ கரூர் யூடியூப் சேனல் வாயிலாக பார்த்து கொண்டக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் வியூஸுகளுக்கும் மீண்டும் நெஞ்சார்ந்த பணிவான ஒரு வணக்கத்தை உரியதாய்க்கொண்டு நம்ம என்ன சொல்ல போகிறோம்னு கேட்டீங்கன்னா, லக்னத்திலோட இருந்துச்சு அப்படின்னா மேச லக்னத்திலிருந்து கன்னியா லக்னத்து வரைக்கும் சொல்ல போகிறேன். பார்ட் 2ல் வந்து அடுத்த கருத்தங்கிறதுல கட்டாயம் சொல்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, மேச லக்னத்தில் பிறந்தவங்க ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அரசனாக இருக்கலாம், ஆண்டியாக இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு 12ஆம் இடம் யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிராமியம், ஐந்திரம், வைதிருதி. இந்த லக்னத்தில் பிறந்து இந்த யோகத்தில் பிறந்தால் அவர்கள் காலம் கடந்து வெற்றியாளர்களாக இந்த விண்ணுக்கு இந்த மண்ணுக்கும் அவர்கள் தெரியவார்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, நல்லவங்களை தேர்ந்தெடுத்து நல்ல நூல்கள், நல்ல பாதைகள், திருக்குறள், பகவத்கீதை, பழைய புராணங்கள் இதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜோதிடராக இருக்கிறவங்களோ ஒரு மாணவ மாணவிகளாக இருக்கலாம், வரலாற்று சுவடுகளில் இருக்கக்கூடிய யோகங்களை நீங்கள் வாங்கி பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத இங்கே நான் நிரூபிக்கிறேன். அதே பாருங்க, ரெண்டாம் யோகம். இந்த யோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. மேச லக்கணத்தில் பிறந்து ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனத்தில் பிறந்தால் இவர்கள் வெளிநாடு செல்வார்கள், வெளி மாநிலங்கள் தொலைதூர பயணங்கள் சென்று பொருளாதாரங்களை ஈட்டுவார்கள். உள்நாட்டில் உள்ளூரில் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்கள், காய்கறிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டுக்கு கொண்டு போனால் தான் அதுக்கு மதிப்பு அதிகம். அப்போ ஜோதிடங்கள் படித்தாலும் சரி அல்லது வேறு எந்த இதில் பிறந்தாலும் இவர்கள் வந்து வெளிநாடுகள் செல்லக்கூடிய பாக்கியங்களுக்காக பிறந்திருக்கிறாங்க.
அதே பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா, ரிஷப லக்னத்துக்கு முன் யோகம் அப்படிங்கிறது சோபனம், அதிகண்டம், சுகர்மம். இவங்க சோபனம், அதிகண்டம், சுகர்மம் அப்படிங்கிற யோகத்தில் பிறந்தவங்க கட்டாயம் இவங்க ஒரு ஆசிரியர் பணியாக இருப்பாங்க, ஜோதிடம் பார்ப்பாங்க, ஆடிட்டர் பார்ப்பாங்க, வக்கீல், ப்ரோமோட்டர்ஸ் வச்சு செய்யக்கூடியவங்க, கமிஷன், திருமண தகவல் மையம் வச்சு நடத்துனாங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்குது. அப்போ என்ன சொன்னீங்கன்னா, லக்னத்துக்கு முன்னாடி இருக்கிற யோகத்தை நீங்கள் என்ன செய்யணும், ஆரம்பத்திலே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் கட்டாயம் இருக்கும். அதே பாருங்கள், ரிஷப லக்னத்துக்கு வந்து பின் யோகம்னு சொல்லக்கூடியது. பின்னாடி இருந்தால் என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம், இந்த விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான் அப்படிங்கிற நண்பர்கள், கணவன் மனைவி, குழந்தை பாக்கியங்கள், பாரம்பரிய வியாதி சம்பந்தப்பட்ட மன உளைச்சல் இருக்குங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான் நல்லா தெரிஞ்சுக்குங்க. பின் யோகத்தில் பிறந்தால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் எப்பவுமே வட்டி கட்டிகிட்டே இருப்பாங்க. கடன் வாங்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பேங்க் லோனு, ஃபைனான்ஸு, கந்து வட்டி, இந்த மாதிரி அமைப்புகளை வந்து செஞ்சுட்டு நம்ம என்ன செய்கிறோம், ஐயோ நம்ம சிக்கிட்டோமே, நமக்கு ராகு திசை வந்துருச்சு, சனி திசை வந்துருச்சு அப்படின்னு தப்பிக்கிறதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து என்ன செய்யணும்னா விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான் பிறந்தவங்க உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு இந்த யோகத்தில் பிறந்தவங்க மாமரத்து இலையில வந்து 108 மாமரத்து இலத்தை எடுங்க. யாருக்கு நீங்கள் கடன் கொடுக்கணுமோ அந்த கடனாளியோடைய பேரை எழுதி, நான் சீக்கிரமாக உங்களுக்கு கடனை கொடுத்து அடைக்கணும்னு சொல்லி மனசார நீங்கள் வேண்டி எழுதி உங்கள் குலதெய்வத்து பேரையும் உங்கள் இஷ்ட தெய்வத்துடைய பேரையும் நீங்கள் அதில் எழுதி விநாயகருடைய கழுத்தில் நீங்கள் வந்து என்ன செய்யணும், கட்டாயம் போட்டீங்கன்னா இந்த லக்னத்தில் பிறந்தவங்க கடனிலிருந்து கட்டாயம் விடுபடுவீங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மூணாவது பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, சுகர்மம், திருதி, சூலம் இந்த யோகத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. அப்போ என்ன செய்வீங்கன்னு கேட்டிங்கன்னா ட்ராவல்ஸ் பண்ணுவீங்க. ட்ராவல்ஸ் வச்சு நடத்துறது, பஸ்ஸு, லாரி, கார் டிரைவர். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பையன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் பஸ் ஓட்டணும், லாரி ஓட்டணும்னு ஆசைப்படுவாங்க. அப்போ இந்த யோகம் இருக்கிறவங்க கட்டாயம் கன்ஃபார்மாக இவங்க இந்த யோகத்தில் தான் பிறந்திருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு தீர்மானிக்கக்கூடியது. ஸ்கூல் பஸ்ஸு, ஸ்கூல் வேனு, தொழிலில் வந்து நல்ல லாபங்கள், மீன் பிடிக்கிற தொழில், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மீன் சாப்பிட்ற தொழில், மீன் பொரிச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி இவங்கெல்லாம் செய்வாங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த மிதுன லக்னத்துக்கு ரெண்டாவது அப்படிங்கிறது தனம். அதில் தனம்னு பார்த்தீங்கன்னா கடகமாக வரும். அதுக்குள்ளே என்னென்னு கேட்டிங்கன்னா நீர் சம்மந்தப்பட்டது. அப்போ என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஜோதிடர்களும் ஒவ்வொரு செய்திகளை சொல்லும்போது நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், நம்ம இந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறோமா, நம்ம இந்த யோகத்து கூடி பிறந்திருக்கிறோமா, நமக்கு இதுதான் தீர்மானிக்கப்பட்ட தொழில் அப்படிங்கிறத நீங்கள் உறுதி செய்யணும். அதை விட்டுட்டு அவங்கெல்லாம் மீன் விற்கிறாங்களே நம்மளும் மீன் வாங்கி விற்கலாம்னு செஞ்சு என்ன செஞ்சுவாங்க, அவங்க மீன் கடை போட்டிருக்காங்க நம்மளும் மீன் கடைனா சில லாஸ் ஆகுறாங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய கையில் என்ன இருக்குதுங்கிறத உங்கள் கையிலே நீங்கள் பொருத்தி பார்த்துக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சைவம், அதாவது பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகள் ஹோட்டல் வச்சு நடத்தக்கூடிய அமைப்பு உள்ளவங்க. பின் யோகம், மிதுன லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின் யோகம் பட்டவங்க. சித்தம், சாத்தியம், சுபம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. மிதுன லக்னத்துக்கு வந்து முன்னாடி யோகத்தில் இருந்தால் இப்படி செய்யணும், பின்னாடி உங்களுக்கு யோகம் பின்னாடி இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? சித்தம், சாத்தியம், சுபம் அப்படின்னா அமரர் ஊர்தி, வாகனம், ஆம்புலன்ஸு, டாக்டர், சித்தா, ஆயுர்வேதம், கைராசியான வைத்தியராக இருப்பாங்க. செப்டிங் டேங்க்கு க்ளீன் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. 50 வயதுக்கு மேலே தான் இவங்களுக்கு வந்து வாழ்வாதாரங்கள் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும். சூழ்நிலை கைதியாக நான் அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக பிறந்த வாழ்நாள் பொழுது கஷ்டப்பட்டேன், அப்பா அம்மாவுக்கு நோய் வாய்ப்பட்டிருந்தாங்க அதுக்கான கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த யோகத்தில் இருப்பாங்க. இவங்களுக்கான பின் யோகம் வரைஞ்சிச்சு இவங்க என்ன தெய்வத்தை கும்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுளே எனக்கு பின்னாடி கொடுக்குற யோகத்தை கொஞ்சம் எனக்கு முன்னாடி கொடு, அட்வான்ஸாக கொடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாள் கோயிலுக்கு நீங்கள் என்ன செய்யணும், ஆடி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தன்னைக்கு போய் 108 தீபங்கள் போட்டு கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு 50 வயசுக்கு அப்புறம் பின்னாடி வரக்கூடிய யோகத்தை ஒரு 25 வயசுல என்ன செய்வாங்க, ஒரு 10% கொடுத்து உங்களுக்கு வந்து கை தூக்கி விடுவாங்க அப்படிங்கிற நிகழ்ச்சியை இந்த கருத்தை நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது கடக லக்னம். கடக லக்னம் அப்படின்னால என்ன கேட்டீங்கன்னா, சந்திர பகவான் வந்து ஆட்சி வீடாகவும், செவ்வாய் பகவான் அங்கே நீச்ச வீடாகவும், குரு பகவான் வந்து உச்ச வீடாக இருக்கக்கூடிய கடகம். அப்போ கடகத்தில் தான் வந்து அமிர்தம் எடுக்கப்பட்டது. மேக்சிமம் இந்த லக்னத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுடைய பேச்சு வந்து நல்லா இருக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா அவமரியாதைகளை தேடி கொடுத்துரும். இப்போ நடந்துட்டு இருக்கிற சம்பவம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லைங்களா? சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனசு பூரிச்சிச்சுன்னா என்ன பேசுன்னு தெரியாமல் பேசி விட்டுருவாங்க. அந்த மாதிரி அசிங்கமான சில வார்த்தைகளையும் சில பேச தரதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, கண்டம், விருத்தி, துருவம் இந்த யோகத்தில் பிறந்தவங்க கட்டாயம் அரசு வேலையை, அரசியல், விஓஓ, ஆர்ஐ, தாசில்தார், அறநிலைத்துறை பணிவாரக்கூடிய செய்யக்கூடியவங்க, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 100 நாட்கள் வேலை செய்யக்கூடியவங்க, பாடல் ஆசிரியர், கதை ஆசிரியர் மூலம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல தெரிஞ்சுக்கிறோம். இதில் என்ன கேட்டால் ஒரு கவிஞர் எழுதியிருக்கிறார், பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது அப்படிங்கிறார். அப்போ அவர் பாடலாக பாடிட்டார். நம்ம ஜோசியர் நம்ம என்ன பார்க்குறோன்னா, பிறக்கும் போது கடகலக்கணத்தில் பிறந்து 5 வயசு, 10 வயசு, 15 வயசுன்னு சொன்னால் 5 சிம்மம், கன்னி இந்த மாதிரி ட்ராவலில் மாறும்போது 5 வயசாக இருக்கிற குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா 25 வயசாகும்போது அப்பா அம்மாவோட பேச்சை கேட்க மாட்டேங்குது. இதுக்கு என்ன காரணம்? இந்த யோகம் அவங்களை என்ன செய்யணும் கேட்டேன், நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது. அதுக்கு உதாரணம் சனி பகவானுடைய மகன், அதாவது சூரிய பகவானுடைய மகன் சனி பகவான். சில பேர்த்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகம் வந்து பார்த்தீங்கன்னா மனசு ஆட்சி வீடு, சந்திரனுடைய ஆட்சி வீடாக இருக்கனால இந்த யோகத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்திருந்தா காதல் வயப்பாடுகள் கட்டாயம் கொடுக்கும். ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். முகராசி அப்படிங்கிறதுனால சில ஏமாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா வளர்பிறை தேய்பிறைகள் வந்து அதை நீங்கள் ஜாதக ரீதியில் கணிச்சு பார்த்துக்கணும். அதே வந்து பார்த்தீங்கன்னா பின் யோகம்னு சொல்லக்கூடியது. பின் யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிராமியம், ஐந்திரம், வைதிருதி.
பிராமியம், ஐந்தரம், வைதிருதி, சட்டவிரோதமான செயல்களுக்கு உட்படக்கூடிய வைக்கக்கூடிய நிலை செய்வாங்க. அரசு தண்டனைகளை கட்டாயம் கொடுக்கும். டாஸ்மார்க்கில் வந்து பணிபுரியவங்களாக இருப்பாங்க. சூதாட்டம் மூலம் அதிக மன உளைச்சல் கொடு, பணத்தை கொண்டு விட்டுட்டு என்ன செஞ்சிருவாங்க, மனசளவு நான் வந்து பார்த்தீங்கன்னா சூதாட்டம், லாட்டரி சீட்டு, இந்த மாதிரி சட்டவிரோதமான செயல்களை நீங்கள் என்ன செஞ்சிருவாங்க, இந்த யோகத்தில் பிறந்தவங்க ஏமாந்துருவாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருமே நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு வந்து யோகம் என்பதை எந்த அளவுக்கு பயன்படுத்தி இருக்கிறீர்கள், எந்த அளவுக்கு இனிமேல் பயன்படுத்த போகிறீர்கள் இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நீங்கள் என்ன யோகத்தில் பிறந்திருக்கிறீங்க, அந்த யோகத்தையும் நான் என்ன சொன்னால் ஜாதகத்தில் எழுதாமல் கைரேகையில் நான் ஃபிட் பண்ணி உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ என்ன கேட்டீங்கன்னா, சொல்கிறவங்களும் வெற்றி அடையணும், கேட்குறவங்களும் வெற்றி அடையணும். அடுத்தது சிம்ம லக்னம். சிம்மம் ஒரு அரசாளக்கூடிய யோகமுள்ள வீடு. அங்கே ஆட்சி உச்சம் அப்படிங்கிறத காட்டிலும் ஆட்சி மட்டுமே இருக்கக்கூடிய வீடு. அப்போ சூரிய பகவானுக்கு துருவம், வியாகாதம், ஹர்ஷணம் அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் இந்த யோகத்தில் நல்லா தெரிஞ்சுக்கங்க, சிம்ம லக்னமாக இருக்கணும். துருவம், வியாகாதம், ஹர்ஷண யோகமாக இருந்தீங்கன்னா டியூஷன் வச்சு நடத்துனீங்கன்னா உங்களுக்கு நல்ல பேர் வரும். ஆசிரியர், ஜோதிடர், ஆயக்கலைகள் 64 கலையில் வந்து பார்த்தீங்கன்னா பாடலாசிரியர், கிட்னி, கல்லீரல், நரம்பு சம்பந்தப்பட்ட மருத்துவத்துறையில் நீங்கள் வந்து பணியாற்றுவதற்காக பிறந்திருப்பீங்க. பியூட்டி பார்லர் கூட வச்சு நடத்துவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து இன்கம் கொடுக்கக்கூடிய இந்த யோகம். அதே வந்து பார்த்தீங்கன்னா கையை விட்டு போயிடும். நம்ம என்னதான் முதலீடு போட்டாலும் கையிலே ஒட்ட மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துருவம், வியாகாதம், ஹர்ஷணத்தில் பிறந்தவங்க விவசாயத்தின் மீது ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் விவசாயம் இல்லை, நாங்கள் இல்லைன்னா விவசாயி இல்லைன்னு சொல்லி பேசி அதுக்காக போராடுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுபம், சுப்பிரம், பிராமியம். இவங்களை இந்த யோகத்தில் பிறந்தவங்க நல்லா தெரிஞ்சுங்க, சிம்மலக்கணமாக இருக்கணும். சுபம், சுப்பிரம், பிராமியம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவில் கட்டுமான பணிகளை செய்வாங்க. நம்ம சுபம் மாரிமுத்தையா இருக்காருங்களா, கோவில் கட்டுமான பணிகளை செய்வாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பழைய நூல்கள், பழைய புராணங்கள், பழைய கால இதிகாசங்களை பூரா என்ன செய்வாங்க, இது மீண்டும் பழசாக எடுத்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு வேலை செய்வாங்க. பழைய பொருள்கள் வாங்கி விற்பனை செய்யக்கூடிய மாதிரி நல்ல லாபங்கள் பெறலாம். உதாரணத்துக்கு வந்து காரு, பைக்கு, வீட்டு சாமான்கள், பழைய வீடு, பண்டைய கால மன்னர்கள் சின்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா புலி, அம்பு, வில்லு, மீன் சின்னம், இதெல்லாம் வந்து உங்கள் வண்டியிலேயே இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டீங்கன்னா கட்டாயம் வந்து நல்லா இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன இந்த வரலாற்று சுவடுகளை வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னாவே நீங்கள் என்ன செய்வீங்க, நீங்கள் ஒரு வரலாறுக்குரியவர்கள் நீங்கள் மாறுவீங்க, தன்னொழுக்கம் உடையவங்களாக நீங்கள் வளருவீங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னம். கன்னியா லக்னம் அப்படிங்கிற பிறந்தவங்க குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது வீடாக வருங்க. இந்த ஆறாவது வீடாக பிறந்தவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க அறிவு நிறையா இருக்கும். ஆனால் பொருளாதாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் செலவு கொடுத்துட்டு இருக்கும். அதில் குறிப்பாக என்ன கேட்டிங்கன்னா பரிகம், சிவம், சித்தம் இந்த யோகத்தில் பிறந்திருக்கணும். பூஜா ஸ்டோர் வைங்க, பரிகார சென்டர் வைங்க, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறதுங்க, வாஸ்து நிபுணராக இருப்பாங்க, ராசிக்கல் மோதிரம் போடக்கூடியவங்களை கொடுக்க செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். நகை வியாபாரங்கள், நகை அடகு கடை, கோவில் தர்மகர்த்தா, ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு பெரிய குடும்பமாக இருப்பாங்க.
நீங்கள் மீதி லக்னத்தில் மீதி யோகம்லாம் எனக்கு இல்லைங்களான்னு கேட்டிங்கன்னா அது 6, 8, 12 மறைஞ்சிருந்தா இவங்களோட சேர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஒரு பூஜா ஸ்டோர் வச்சிருக்கிறாரு, நீங்கள் அந்த கடையில் போய் ஒர்க் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? அந்த புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா விரய யோகம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கன்னியா ராசிக்கு கன்னியா லக்னத்துக்கு விரய யோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கும். பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கும். உடல் உறுப்பு தானம் செய்வங்களாக இருந்திருப்பாங்க. இவர்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறது கட்டாயம் இருப்பாங்க. டைவர்ஸான குடும்பம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது இருக்கும். மருத்துவ குடும்பம், எல்ஐசி இன்சூரன்ஸ் போடுறவங்க கட்டாயம் இருப்பாங்க. மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட சார்ந்தவர் கட்டாயம் இருப்பார்கள். சிபிஐ ஃபேமிலியாக இருப்பாங்கன்னு இதில் இருக்குது. ஸோ இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பணிவான நெஞ்சார்ந்த ஒரு வணக்கத்தை நான் உரிதாய் கொள்வதற்கும், இரண்டாவது பாற்று ஐந்தாவது கருத்தரங்கத்தில் வந்து இந்த யோகத்தில் பிறந்தவங்க, இந்த லக்னத்தில் பிறந்து இந்த யோகத்தை நீங்கள் கடைபிடிச்சிருக்கிறீங்கன்னு பாருங்கள். யோகத்தை கடைபிடிங்க. என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் இருந்து நான் வெளியூர் போய் பேசிட்டு வந்தேன். என்னோட யோகம் நல்லா இருக்குங்கிறனால என்னை தேடி வந்து இந்த கருத்தரங்கம் இங்கே நடந்துட்டு இருக்கிறனால எனக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. அப்போ உங்களுக்குன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் யோகத்தை கடைபிடிச்சீங்கன்னா நீங்கள் ரொம்ப தூரம் போய் அலைஞ்சு பொருளாதாரத்தை தேடுறதை விட நீங்கள் உங்களை தேடி அந்த யோகத்தை வரும். அப்போ நீங்கள் தினந்தோறும் யோகத்தை கும்பிடுங்க. யோகத்துக்குரியவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செய்தி, முகேஷ் அம்பானி ஐயாவுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சித்த யோகம் இருக்கும். அவர் லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்தில் இருக்கும். அப்போ ரெண்டாம் பாவத்தில் இருக்கும்போது கேட்டிங்கன்னா தனம் சம்மந்தப்பட்டது இருக்குது. அப்போ நீங்கள் தினந்தோறும் அவருடைய ஜாதகத்தை பார்க்கறதுக்கு பதிலாக அவருடைய ஃபோட்டோ நீங்கள் பாருங்கள். உங்களுக்குள்ளேயும் ஒரு அம்பானி, ஒரு மிகப்பெரிய ஒரு பில்கேட்ஸ் இருக்கத்தான் செய்வாங்க. இந்த யோகத்தை கடைபிடிச்சீங்கன்னா நாடும் வல்லரசடையும் வீடும் வல்லரசடையும் என்று சொல்லி இப்படிப்பட்ட அரிய வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த லலிதாம்பிகை ஜோதிட கருத்தரங்கத்துக்கு நெஞ்சார்ந்த நன்றியை உரிதாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் சிவன்மலை ஜோதிடர் தாரா மகேஷ்குமார். என்னுடைய தொலைபேசி எண்கள் 850 897 3007 007. மேக்சிமம் இந்த நம்பர் வச்சதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஆராய்ச்சியெலாம் பண்ண தோணுது. நீங்களும் உங்கள் தொலைபேசி எண்களை கொஞ்சம் ஏதாவது நல்லா ஆர்டர் பண்ணி நல்லா பண்ணுக்குங்கன்னு சொல்லி நெஞ்சார்ந்த நன்றி உரிதாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேவையில்லை. அப்படி அதாவது யோகத்தை பற்றி இப்போ நம்ம பிறக்கிறப்ப என்ன யோகம், யோகி யார், அவயோகி யார், இப்படி தான் நம்மளுக்கு தெரியும். ஒவ்வொரு லக்னத்துக்கும் இந்த யோகம் என்ன வேலை செய்யும், இந்த யோகம் என்ன வேலை செய்யாது அப்படின்னு மிக சிறப்பாக அழகாக நமது மகேஷ் தாரா மகேஷ் அவர்கள் பேசிய உரை மிக சிறப்பு. அவருக்கு நம்ம திருப்பூர் சார்பில் நம்ம மரியாதை செய்துக்கிறோம்.